வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். மௌனத்தின் 7 நிலை. 1. நிசப்தம், வாயை மூடிக்கொண்டு இருத்தல். 2. நிச்சலனம், வாயை மூடிக்கொண்டு மனச்சலனத்தை மனசப்தம் போடுவதை நிறுத்தி விடுவது. 3. நிஷ்கலம், களங்கம் இல்லாது இருத்தல், மனதில் உள்ள அழுக்கினை நீக்கிவிடுதல். 4. நிராமயம், மயம் இல்லாதிருத்தல், கோபமயம் போன்ற உலகதுன்பங்கள் தரும் மயங்களில் நீங்கி சிவமயம் ஆத்மமயமாகி இருப்பது. 5. நிஷ்மலம், ஆணவம், கர்மம், மாயை இந்த 3 மலங்களும் இல்லாமல் இருப்பது. 6. நிஷ்காம்பம், உலகாயுத மகிழ்ச்சிகளில் இருந்து விலகி இருத்தல். 7. நிர்குணம், ஒரு சுவையும் இல்லாது இருத்தல், ஆன்மா எந்த குணமும் இல்லாமல் இருப்பது நிர்குணம் ஆகும். மௌனம் சர்வார்த்த சாதகம், மௌனம் தவநிலை. மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.